மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு. இதுதான் இந்த தமிழர் எழுச்சி நாளுக்கான கருப்பொருள். இதனை முன்னிறுத்தி அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டை ஒட்டி நான் மண்டல வாரியாக உங்களை எல்லாம் நேரிலே வந்து சந்தித்து உரையாற்றி இருக்கிறேன். ஊழலை ஒழிப்பதற்கான குரல் நாடெங்கிலும் ஒலிக்கிறது. சாதியை ஒழிப்பதற்கான குரல் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரிலான இயக்கங்களிடமிருந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் மது மற்றும் போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என்ற குரல் இன்றைக்கு பெரிதாக இல்லை. மனித வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக அது மாறிப்போயிருக்கிறது. அதனால் மதுவுக்கு அடிமையானவர்களின் குடும்பம் மட்டும் பாதிக்கப்படவில்லை, போதைப் பொருள்களுக்கு அடிமையானவர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, அவர்களின் குடும்பங்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, ஒட்டுமொத்த தேசத்தின் மனிதவள ஆற்றல் பாழாகிறது. Human resources. ஒரு இளைஞன் போதைக்கு அடிமையாகாமல் இருந்தால் அவன் ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆசிரியராகவோ, எழுத்தாளராகவோ, வழக்கறிஞராகவோ, பொறியாளராகவோ, மருத்துவராகவோ, அல்லது நல்ல கலைஞராகவோ, படைப்பாளராகவோ, விஞ்ஞானியாகவோ, வழக்கறிஞராகவோ, நீதிபதியாகவோ வளர முடியும். ஆனால் அப்படி ஆக முடியாத அளவுக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்களும் உட்பட இப்போது பதின்ம பருவத்திலேயே டீனேஜ் தேர்ட்டீன் டு நைன்டீன், பதிமூன்று வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரையிலான அந்த பருவத்தை பதின்ம பருவம் என்று நாம் தமிழிலே சொல்லுவோம். ஆங்கிலத்திலே டீனேஜ் என்று சொல்லுவார்கள். இந்த வயதிலேயே, இந்த பருவத்திலேயே பலர் மதுவுக்கு அறிமுகமாகிறார்கள். கஞ்சா, புகையிலை, அதாவது சிகரெட் போன்ற பீடி சிகரெட், அதுதான் புகையிலை, பான் பராக், பாக்குகள், புகையிலையுடன் கூடிய பாக்குகள், பாக்கு மெல்லுவது, ஹெராயின், கோக்கைன், பெத்தட்டின், இது போன்ற பல போதைப் பொருள்கள் இருக்கின்றன. மதுபானம் மட்டுமல்ல. இவையெல்லாம் இன்றைக்கு சரளமாக புழக்கத்தில் உள்ளன. பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வெளிப்படையாக வியாபாரம் செய்யப்படுகிறது. பிரவுன் சுகர் மிக சாதாரணமாக கிடைக்கிறது. இன்றைக்கும் கிராமப்புறங்களுக்கு போனால் நூறு பேர் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள் என்றால் குறைந்தது இருபது பேராவது அதிலே போதைக்கு அடிமையானவர்கள் இருக்கிறார்கள். நிற்க முடியாமல் தடுமாறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கைகால் நடுக்கத்துடன் செயலிழந்து போனவர்கள் இருக்கிறார்கள். முடியாது என்றுதான் பதில் வரும். ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளாக அந்த கருத்து தொடர்ந்து அடைகாக்கப்பட்டு வருகிறது. அந்த போராட்டமும் நீடித்து வருகிறது. ஊழலை ஒழிக்க முடியுமா என்றால் ஒழிக்க முடியாது என்றுதான் சொல்ல தோன்றும். உலகம் முழுவதும் இதுதான் இன்றைக்கு நிலை. ஆனாலும் அதற்கான போராட்டங்கள், அதற்கான களப்பணிகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம்.